இப்படி இன்னும் நம்ம ஊர்ல எல்லாம் ஆளுங்க இருக்காங்களான்னு ஆச்சரியப்படக்கூடிய ஒருத்தங்க கிட்ட நம்ம பேச போறோம்.
என்னோட மாமியா வந்து என்னைய, நீ கவலைப்படாதம்மா நான் இருக்கேன், நான் சாகுங்களாட்டி எப்படியாவது உனக்கு குழந்தை பிறக்கும், அதை நான் தூக்கி நான் வளர்ப்பேன், அப்படி இல்லாட்டி போயிட்டு போகுது விடு, உங்களுக்கு என்ன நிலம் இருக்குதுல்ல, சாகந்தட்டி இருந்து வித்து தின்னு சாப்பிட்டுட்டு போங்க.
உங்க மாமியாருக்கு என்ன வயசு?
அவங்களுக்கு எழுபத்தஞ்சு.
இந்த பரிசை neeyanaanaல கொடுத்தாங்கன்னு சண்முகம் அம்மாளுக்கு கொடுங்க. சண்முகம் அம்மாள்கிட்ட கொடுங்க இந்த பரிசை.
அம்மா, நீங்க பயங்கர ஃபேமஸ் ஆயிட்டீங்க, அது உங்களுக்கு தெரியுங்களா?
சாய்ராஜன்.
சரி, நீங்க எந்த ஊரு, உங்க பேர் என்னங்க?
நாங்கள் திண்டுக்கல் பக்கம் அழகம்பட்டி.
உங்களை பத்தி சொல்லுங்க. நீங்க என்ன வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்க? ஆஹ் உங்களுக்கு உங்க மருமகனா எவ்வளவு இஷ்டம்?
நாங்கள் காட்டு வேலை தான் செய்வோம், களை வெட்டுவோம். நான்
அவங்க சந்திக்கும் போது எப்படி இருந்தது?
இந்த பொண்ணு வந்து காஞ்சி கிராமத்தில் படிச்சுக்கிட்டு இருந்துச்சுப்பா.
ஆ.
என் பேத்தி அவனு மக உள்ள பேத்தியா அங்கே படிச்சுச்சு. படிக்க விட்டு என் மக அடிக்கடி சாப்பாடு கொண்டு போகும். ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை சாப்பாடு செஞ்சு கொண்டு போவேன்.
ஆ.
கொண்டு போயினா இந்த பொண்ணை பார்த்துருக்கு, எனக்கு யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு.
ம்.
முதல்ல கொண்டு போனமே மகன் உங்ககிட்டயும் சாப்பாடே கொடுப்பாங்களாம். கொடுத்து அப்புறம் என்கிட்டயும் வந்து சொன்னாங்க, இந்த மாதிரிம்மா அந்த பொண்ணுக்கு யாருமே இல்லை, பாவமாக கிடக்கு பார்க்கையில அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அது ம மற்ற நேரத்தில் தம்பியும் சாப்பாடு கொண்டு போவாப்புல. அதில் வந்து எப்படியோ பழக்க வழக்கம் ஆயிடுச்சு, படித்து முடிச்சிடுச்சு.
ம்.
அப்புறம் நாங்கள் ஊரில் கல்யாணம் வச்சு நாங்கள் இங்கேயே வச்சுக்கிட்டோம்.
இப்போ என்னன்னா ஊர்ல சும்மாவே என்ன பண்ணுவாங்க, ஒரு பொண்ணை வந்துட்டு நாம மூ வீட்டுக்கு ஆ.
ஆமாப்பா, நிறைய பேர் சொன்னாங்க, தாய் தகப்பன் யாருமே இல்லை, வந்த உடனே கட்டின புருஷனையும் தூக்கி முழுங்கிட்டாப்புல, நீயே அனுப்பிச்சு விடு போட்டும், உனக்கு ஒருத்தனுக்கு வாரிசுன்றது வேணும் அப்படின்றாங்க. எனக்கு வாரிசு வேணாம், எதுவுமே வேணாம், எனக்கு பிள்ளையோட்ட பிள்ளைய என் புள்ள வீட்டில் இருந்தால் எனக்கு போதும் அப்படின்ட்டுப்பா.
அந்த மாதிரி என்ன உங்களுக்கு எப்படி தோணுச்சு? ஏன்னா நிறைய பேரு ஊர்ல உங்களை வந்து கேள்வி கேப்ப- அஹ் கேள்வி கேட்பாங்க இல்லைங்க, நீங்க வந்து நம்ம இதுலயும் கல்யாணம் பண்ணல, நீங்களா வந்துட்டு உங்க பையன் விரும்பினபடி கல்யாணம் பண்ணி வச்சுட்டீங்க, அந்த மாதிரி உங்களை எத்தனையோ பேர் எத்தனையோ கேள்வி கேட்டிருப்பாங்க.
ஆ சொன்னாங்கப்பா, சொன்னாங்க. நானும் ஏன்னா எங்கள் அம்மா என்னைய பத்து வயசுல விட்டு எங்கள் அம்மா தவறிடுச்சு.
ம்.
அந்த கஷ்டப்பட்ட அனுபவம் எனக்கு இருந்துச்சு. நம்ம மாதிரி தானே புள்ள கஷ்டப்பட்டிருக்கேன், நீ இருப்பா அப்படின்னு நான் வீட்டிலேயே நிப்பாட்டிக்கிட்டுப்பா. அப்புறம் திரும்ப போகிறோம்னு சொல்லிச்சு, வேண்டாம்ப்பா நீ போகாத, நீ போனாண்டா எனக்கு மனசு சங்கட்டமாக இருக்கும், நீ போக வேணாம், நான் இருக்கும் தொட்டி நீ என்கிட்டே இருப்பா அப்படின்ட்டு. அதே மாதிரி எனக்கு வந்து அஞ்சு பொண்ணு ரெண்டு பையங்க.
ம்.
அஞ்சு பொண்ணுக்கும் பிற்பாட்டே ரெண்டு பையன் வரத்து மேலே பெட்டி பிறந்து தலைமையனத்தையும் கல்யாணம் முடிச்சு ஒன்றரை மாசத்துல தீபாவளி டைந்தே ஆக்சிடென்ட் ஆகி இறந்துட்டாப்புல.
ம்.
இறந்துட்டே அப்புறம் மூணு வருஷம் கிரமிச்சு இந்த பையனுக்கு கல்யாணம் முடிச்சு வச்சேன். இப்போ ஒம்பது வருஷம் ஆச்சு.
ம்.
நிறைய பேர் சொன்னாங்க, ஒருத்தனுக்கு உனக்கு வாரிசுன்றது வேணும், நீ அனுப்பிச்சு விடு தாயோட உள்ளையா அப்படின்னு சொன்னாங்க.
நான் அவங்க அப்பா அவங்க அம்மா அழுக இருந்துட்டு அனுப்பிச்சுட்டாலும் கூட பரவாயில்ல, அது பாவம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இருக்கும் தொட்டி நீ என்கிட்டயே இருப்பா அப்படின்னு நிப்பாட்டிக்கிட்டுப்பா.
நிறைய பேர் கேட்கறது என்னன்னா, நீங்க உங்க கூடயே இருக்க வைக்கிறது அடைக்கலமா உங்க பிள்ளையாட்ட பாத்துக்கிறது ஒண்ணு இருக்குது.
ஆம்பா.
ஆனா வெளியே அனுப்பிட்டா வேற யாராவது நல்ல முறையா பாத்துப்பாங்களா இல்லையான்னு தெரியாம நீங்க உங்க இன்னொரு மகனுக்கே கல்யாணம் மூச்சு வச்சது, அதுவும் அவரை பத்தி நிறைய பேரு ரொம்ப நல்ல விதமா பேசுறாங்க. இன்னும் இந்த மாதிரி மனுஷங்க இருக்காங்கன்னு ஆச்சரியப்படக்கூடியவரா இருக்காரு.
ஆம்.
எப்படி அந்த எண்ணம் உங்களுக்கு வந்தது, நம்ம ரெண்டாவது மகனுக்கே கட்டி வைப்போம் அப்படின்னு?
இது மற்ற ரக்கம் அந்த பொண்ணு வந்திருக்கில்ல, அடுத்த ரக்கம் என் பொ- பொண்ணு கேட்டு போனா கொடுக்க மாட்டாங்கப்பா. நீ நீ இங்கேயே முடிச்சுக்கப்பான்னு நான் கல்யாணம் முடிச்சுக்கப்பா.
உங்களுக்கு பெத்த பையன் தவறிட்டாங்க. அந்த ஒரு பெரிய இழப்பையும் தாண்டி இந்த புள்ள நம்ம புள்ளையாட்ட அப்படின்னு நீங்க நின்னதுக்கு காரணம் என்னதுங்க?
நம்ம மகனுக்கு குறை எடுத்து வாங்கிட்டு வந்துட்டாப்புல போயிட்டாப்புல, வந்த பிள்ளையெல்லாம் குறைபாடு சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஆறா என்னமோ சொல்லிட்டு போறாங்க, நீ என்கிட்டயே இருப்பா அப்படின்னு நிப்பாட்டி வச்சுக்கிட்டுப்பா. வச்சு சின்ன மகனும் கல்யாணம் முடிச்சுட்டு.
நீங்க என்னைக்காவது நினைச்சிருக்கிறீங்களா இந்த புள்ள வந்தனாலதான் நம்ம பையன் தவறிட்டாரோன்னு?
அதெல்லாம் நான் நிறையவே தம்பி தலையெழுத்து அவ்வளவுதே. நான் அப்படியெல்லாம் புள்ள வந்ததுனாலதே நம்ம மகன் இறந்துட்டேன்னு நான் நினைக்கலப்பா.
உங்களோட அஞ்சு பிள்ளைங்கள்ல அவங்களையும் சேர்த்து ஆறு பிள்ளையா?
ஆறு பிள்ளையா, ஒரு அஞ்சுல ஒண்ணு பொண்ணு தவறி போயிடுச்சு.
ம்.
அதே நீ பிள்ளையாட்ட பிள்ளை நீ அஞ்சு மகளாவே இருப்பா அப்படின்னு நிப்பாட்டி வச்சுட்டேன்.
நீங்க உங்களை பத்தி சொல்லுங்க. உங்க வாழ்க்கை எங்க ஆரம்பிச்சது, எந்த இடத்துல வந்து அது ஒரு திருப்பு முனைய பார்த்துச்சு?
ஃபர்ஸ்ட் அதான் அம்மா சின்ன பிள்ளையிலே அன்னைக்கு சொன்ன மாதிரி இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அப்பா ஹாஸ்டல்ல கொண்டு போய் விட்டுட்டு கொஞ்ச நாளையில அவங்களும் இறந்துட்டாங்க. அப்ப என்னன்னா அப்பா கடைசியா போகும்போது என்கிட்ட ஒரு ஒரு ரூபாய் கொடுத்து, சின்ன பிள்ளைக்கு அப்ப எல்லாம் ஒரு ரூபாய் கொடுப்பாங்களா, அது மாதிரி கொடுத்து என்கிட்ட என்னை விட்டுட்டு போயிட்டாங்க. நான் அழுகாம இருக்கணும் ஹாஸ்டல்ல அப்படின்னு சொல்லி. அந்த ஒரு ரூபாயை வச்சுக்கிட்டே தூங்குவேன். அந்த ஒரு ரூபாயை வச்சுக்கிட்டே எங்க போனாலும் அதை கையிலேயே வச்சுக்கிட்டே இருப்பேன். ஒரு நாள் வந்து டாய்லெட்ல விழுந்துருச்சு, செப்டிக் டேங்க்குள்ள. அப்ப கூட நம்ம அப்பா கொடுத்த காசு அப்படின்னு சொல்லிட்டு அதை நான் கையை விட்டு எடுத்து கழுவி கூடயே வச்சிருந்தேன். ஏன்னா எனக்கு அப்பா மட்டும்தான் சொந்தம் அப்படின்னு நினைச்சிட்டே இருந்து அதுக்கு கொ- ரொம்ப நாள் வச்சுக்கிட்டே இருந்தேன். அப்புறம் அந்த காசை நானே வாங்கி சாப்பிட்டேன். அது பிள்ளைங்களோட ஹாஸ்டல்ல எல்லாரோட பழகவுமே அப்பாவோட நினைவு அப்படி பிள்ளைங்களோட விளையாட்டுத்தனமா இருக்கவும் மறந்துருச்சு. அப்படியே ஹாஸ்டல்ல நான் என்னோட லைஃபை ஆரம்பிச்சேன். அதுதான் நான் ஆரம்பிச்சுட்டு அப்புறம் என்னைய மெயினா சொல்லணும்னா தேனி டிஸ்ட்ரிக்ட் பெரியகுளம் வட்டம் ஜி கல்லுப்பட்டி ஆர்டியூ அப்படின்னு சொல்லி ஒரு தொண்டு நிறுவனம் இருக்கு. அவங்க தான் என்னைய டென்த்து வரையும் படிக்க வச்சாங்க. ஜேம்ஸ் கிம்டன் அப்படின்னு சொல்லி இங்கிலாந்துல இருந்து வந்த தாத்தான்னு தான் சொல்லுவோம் அவங்க. அவர் தான் என்னைய படிக்க வச்சாரு. அவர் இல்லைன்னா ச- சத்தியமா நான் டென்த்து வரையும் கூட படிச்சிருக்க முடியாது.
டென்த்து முடிச்சதுக்கு அப்புறமே அஹ் லதாமான்னு சொல்லியிருக்காங்க. அவங்களோட அறிவுறுத்தலின்படி தான் காந்தி கிராமத்துல கொண்டு போய் என்னை விட்டாங்க. அப்புறம் காந்தி கிராமத்துல லெவன்த்து டுவெல்த்து படிக்கிறதுக்காக போய் விட்டாங்க. ஆனா அங்க எனக்காக ஸ்பான்சர் பண்றதுக்கு யாரும் இல்லை, எல்லாம் ஃபீஸ் கட்டி தான் படிச்சுட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது திண்டுக்கல்ல சக்திவேல் மில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மில் இருக்கு. அந்த மில்லோட ஓனரோட பையன் விஸ்வான்னு ஒரு பையன். நான் அப்போ லெவன்த்து போறப்போ அந்த பையன் வந்து ஃபோர்த்து படிச்சான். அந்த பையன் என்னன்னா, அவனுக்கு பெரிய பெரிய விஐபிலாம் கூப்பிட்டு பர்த்டே ஃபங்க்ஷன் வைப்பாங்களாம். அந்த தம்பி சொன்னானா, இப்படி காசு வீண் விரயமா செலவு பண்றதுக்கு என் கூட யாருமே பிறக்கல இல்லப்பா, யாரையாவது ஒரு அக்காவையோ தங்கச்சியவோ நான் எடுத்து நான் படிக்க வைக்கணும்னு ஆசைப்படுறேன்னு அந்த அந்த தம்பி சொன்னானா. என்னோட நல்ல நேரமோ என்னமோ அவங்க காந்தி கிராமத்துல வந்து எனக்காக இந்த அக்காவை நான் படிக்க வைக்கிறேன்னு அந்த பையனே வந்து சொல்லி, அந்த சக்திவேல் மில் ஓனர் தான் என்னைய eleventh twelfth teacher training first year second year அந்த நாலு வருஷமுமே படிக்க வச்சாங்க. இந்த இடத்துல வந்து அவங்கள சொல்றது வந்து எனக்கு, நான் கண்டிப்பா நான் இன்டர்வியூ வரும்போதே இவங்களையெல்லாம் நான் சொல்லணும், எ- எனக்கு அவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, அவங்கள இந்த இடத்துல சொல்லணும்னு தான் நான் மெயினா வந்ததே. அப்புறம் அது இல்லாம நான் டீச்சர் ட்ரைனிங் படிக்கும்போது ந- நல்லா படிப்பேன், டான்ஸு இதெல்லாம் நல்லா பண்றனால அந்த டீச்சர் ட்ரைனிங் இன்ஸ்டியூட்டோட பிரின்சிபல், அவர் பேர் வந்து ஜம்ப்ரோ தாமஸ் பிரின்ஸ், அந்த சார் தான் என்னோட மெஸ் பில் எல்லாமே ஏத்துக்கிட்டு எனக்கு அவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அவங்கள இந்த இடத்துல சொல்லணும்னு தான் நான் மெயினா வந்ததே. அப்புறம் அது இல்லாம நான் டீச்சர் ட்ரைனிங் படிக்கும்போது ந- நல்லா படிப்பேன், டான்ஸு இதெல்லாம் நல்லா பண்றனால அந்த டீச்சர் ட்ரைனிங் இன்ஸ்டியூட்டோட பிரின்சிபல், அவர் பேர் வந்து ஜம்ப்ரோ தாமஸ் பிரின்ஸ், அந்த சார் தான் என்னோட மெஸ் பில் எல்லாமே ஏத்துக்கிட்டாங்க. அவரு என்னைய, அந்த பொண்ணு என்னோட மூத்த பொண்ணு, அவங்களோட பொண்ணு இப்ப வேலம்மா ஹாஸ்பிட்டல்ல டாக்டரா இருக்காங்களாமா. ஆனா அந்த சார் வந்து என்னைய, அந்த பொண்ணு தான் என் மூத்த பொண்ணு, என் பொண்ணு மாதிரி நான் பாத்துக்குவேன்னு சொல்லி எனக்கு மெஸ் பில் எல்லாமே அவரு தான் கட்டினார் அந்த ரெண்டு வருஷமுமே. இப்படி இவங்கெல்லாம் இல்லாட்டி உண்மையாவே நான் இல்லை. அவங்களோட நல்ல மனசுனாலதான் நான் டீச்சர் ட்ரைனிங் வரையும் படிச்சேன். அதுக்கப்புறம் நான் மேரேஜ் பண்ணி வந்து, அஹ் அதுக்கப்புறமும் எங்க வீட்டுக்காரர் என்னைய பிஏ இங்கிலீஷ் படிக்க வச்சாங்க. படிக்க வைக்கும் போது தான் இடையிலே இந்த மாதிரி ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாங்க. அஹ் இறந்ததுக்கு அப்புறம் தான் இப்படி ஆயிடுச்சு.
மொத மொத அவரை எப்ப சந்திச்சீங்க, எங்க சந்திச்சீங்க?
அஹ் காந்தி கிராமத்துல தான் சந்திச்சேன். அங்க நான் படிச்சுட்டு இருந்தேன். என்னோட நாத்தனார், பெரிய நாத்தனாரோட பொண்ணும் அங்க வந்து படிச்சாங்க. அப்ப எனக்கு நல்ல க்ளோஸ் ஃப்ரெண்டு. அப்போ அதான் எனக்கு எப்பவுமே சின்ன பிள்ளையில இருந்து அந்த ஒரு ஏக்கம் இருந்துகிட்டே இருக்கும். ச்சே, நமக்கு யாருமே வர மாட்டேங்கிறாங்க. எல்லாரும் காந்தி கிராமத்துல வந்து நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க. எனக்கு நான்வெஜ்ஜே சாப்பிடாம இருக்கிறனால அப்படியே ஆசையா இருக்கும். சனி ஞாயிறு வந்தா ச்சே நமக்கு யாராவது செஞ்சு கொண்டு வர மாட்டாங்களா, இல்லாட்டி கடையிலயாவது யாராவது வாங்கி கொடுக்க மாட்டாங்களா அப்படி அப்படி நினைப்பேன். அப்ப இவங்க என்னன்னா பண்ணுவாங்கன்னா, நான்வெஜ் அவங்க பிள்ளைக்கு கொண்டு வரும்போது எனக்கு கொண்டு வந்து கொடுப்பாங்க. நான் நீயே என் பொண்ணுதான்ப்பா சாப்பிடுப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ பழக்கமாயிருச்சு. ச்சே நல்ல ஃபேமிலியா இருக்காங்க, நல்லா பாத்துக்கிறாங்கன்னு அந்த ஃபேமிலி மேல எனக்கு ரொம்ப பாசமாயிருச்சு. அப்புறம் இவங்க பையன், அவங்க எங்க வீட்டுக்காரு அடிக்கடி வருவாங்க. வந்து அவங்க அக்கா பொண்ணுக்கு சாப்பாடு குடுப்பாங்க. அப்ப என் கூட பேசுவாங்க, பழகுவாங்க. அப்ப நான் டீச்சருக்கு படிச்சு முடிக்கும்போது, அப்பதான் எ கொஞ்சம் நல்லா பேசுனாங்க. அப்பதான் லவ் மேரேஜ் தான். லவ் பண்ணி அரேஞ்ச் மேரேஜா பண்ணி திடீர்னு எங்க வீட்டுக்காரர் கூட்டிட்டு போய் நிக்கிறாங்க. இவங்க எல்லாம் யாருமே ஒண்ணுமே சொல்லல. வாப்பா வாப்பான்னு சொல்லி கூப்பிட்டு எதையுமே அத பத்தி எதுவுமே கேட்கல. ஏன்பா கல்யாணம் பண்ணி எதுவுமே கேட்கல. கூட்டிட்டு வந்து வச்சிருந்து அப்புறம் தான் பொறுமையா எல்லாம் பண்ணி அ நெறைய அமௌண்ட் எல்லாம் செலவு பண்ணி மண்டபம் புடிச்சு அ மேரேஜ் வச்சாங்க. ஹாஸ்டல்ல படிக்கும்போது நெறைய ஆசைப்படுவேன். அதான் சின்ன விஷயம் சாப்பாடு, அ நான்வெஜ் சாப்பிடணும்னு ஆசைப்படுவேன். அப்புறம் யாராவது நம்மள பார்க்க வர மாட்டாங்களான்னு ஆசைப்படுவேன். அது இல்லாம நான் மெயினா சொன்னது என்னோட பிரைஸ். எனக்கு அதுதான் ரொம்ப எதா இருந்தாலும் நான் ஃபர்ஸ்ட் ஆளா வரணும், ஃபர்ஸ்ட்டு ஜெயிக்கணும். டான்ஸ்னா ஃபர்ஸ்ட்டு வரணும், ஸ்போர்ட்ஸ்னா ஃபர்ஸ்ட்டு வரணும்னு சொல்லுவேன். அது எல்லாத்தையும் வாங்கி வாங்கி வச்சேன். அத வைக்கிறதுக்கு எனக்கு ஒரு இடம் கிடைக்கல. அ அதெல்லாம் நெனச்சு பார்த்தாவே ரொம்ப கஷ்டம். எல்லாரும் லீவுக்கு போய் நிம்மதியா இருந்துட்டு வருவாங்க. சிங்கிள் பேரண்ட் இருந்தா கூட. எனக்கு வந்து அப்படி இல்ல. அ அந்த இந்த பிரைஸ் எல்லாம் தூக்கிட்டு அப்படியே போனோம். எனக்கு இந்த மாரிலாம் இருக்கவும் தான் எனக்கு ரொம்ப ஏக்கமாயிருச்சு. சரி நமக்கு யாருமே இல்ல அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இவங்கள செலக்ட் பண்ணி, இவங்களோட வாழ்ந்தா நம்ம லைஃப் நல்லா இருக்கும். நல்ல ஒரு கூட்டு குடும்பமா இருக்கு அப்படின்னு நான் செலக்ட் பண்ணேன்.
கூட்டு குடும்பமா இருக்கணும், அப்படி வாழணும்னு ஆசை நிறைய.
ஆமா. எனக்கு அதுதான் ரொம்ப ஆசை. எங்க நா நாலு நாத்தனாரு, நாலு நாத்தனாருக்கும் பிள்ளைங்க. எங்க பெரிய நாத்தனாரோட பொண்ணோட பசங்க ரெண்டு பேர் இருக்காங்க. அவங்கள தான் என் பிள்ளை மாரி நான் பார்த்துக்குவேன். அவங்களோட தான் என் டைமே போகும்.
உங்களுக்குன்னு குழந்தைங்க, உங்க குடும்பம் அப்படிங்கிற ஆசையெல்லாம் இருக்குதுங்களா?
இருக்கு. அதெல்லாம் இருக்கு.
இப்போ பரதநாட்டியம் கிளாஸுக்கு போய்கிட்டு இருக்குப்பா, நிறைய பரிசு வாங்கிருக்கு.
இப்போ நான் வாங்குற அந்த பிரைஸ், அவார்ட்ஸ் எல்லாத்தையுமே எங்க வீட்ல, எங்க வீடு கூட இன்னும் நாங்க வீடு கட்டல. வீடு கொஞ்சம் இடியிற மாரி இருக்கு. அதனால மழை காலத்துல எல்லாம் ஏதாவது ஆயி இதாயிரும்னு சொல்லி எங்க நாத்தனாரோட வீட்ல போய் மேல வச்சிருக்கேன். அது நம்ம வீட்ல வச்சிருக்கோம்னு ஒரு எனக்கு ஒரு திருப்தி, ஒரு சந்தோஷம். நம்ம நம்ம வாங்குன பொருள் இங்க இருக்குது அப்படின்னு ஒரு சந்தோஷம்.
நீங்க வந்துட்டு ஹாஸ்டல்ல படிச்சீங்க. அப்ப வந்து பார்த்து விரும்பி கல்யாணம் பண்ணி வந்துட்டீங்க. வந்ததுக்கு அப்புறமா அந்த ஒன்றரை மாசங்கிற உங்க வாழ்க்கை எப்படி இருந்தது?
பயங்கர சந்தோஷமா இருந்தது. அ நான் எதிர்பார்க்காத அளவுக்கு இருந்துச்சு. ச்சே! இப்படியும் வாழ்க்கை இருக்கும். இதுதான் சொர்க்கன்ற மாரி இருந்தது. என்னை அவ்ளோ கேரா பார்த்துக்குவாங்க. ஹாஸ்டல்ல வந்து ஹாஸ்டல்ல நான் அப் அவங்களும் என்னைய நல்லா பார்த்துக்குவாங்க. இங்க வந்ததுக்கு அப்புறம் எனக்கு ஒரு புது உறவு கிடைச்சதா, அது ஹஸ்பண்டுன்ற உறவா, ஆ அவங்க எனக்கு பல்லு விளக்கும்போது கூட பேஸ்ட் எடுத்து பிரஷ்ல வச்சு அ விளக்க குடுப்பாங்க. அ எங்க போனாலும் கூடயே கூட்டிட்டு போவாங்க. நான் எக்ஸாம் எழுத போனாலும் கூட கூட்டிட்டு போவாங்க. அதெல்லாம் எனக்கு வித்தியாசமா தெரிஞ்சுச்சு. எல்லாருக்கும் எல்லாரும் இருக்கிறனால அது ஒண்ணும் பெருசா தெரியாது. அம்மா, அப்பா கூட்டிட்டு போவாங்க, வருவாங்க. ஒரு பக்கம் போய் இறக்கி விடுவாங்க. காலேஜுக்கே போனாலும் கூட அப்பா கூட்டிட்டு போய் இறக்கி விடுவாரு. இல்ல எனக்கு அந்த மாரி இல்ல. எல்லாமே நான் ஹாஸ்டல் படிக்கும்போது, டீச்சர் ட்ரெய்னிங் படிக்கும்போது வந்து நான் தனியா போவேன், தனியா வருவேன், எல்லாமே பண்ணுவேன். இவங்கள மேரேஜ் பண்ணதுக்கு அப்புறம் என்னைய கூட்டிட்டு போய் அத காலேஜ்ல இறக்கி விட்டுட்டு, திரும்பி நான் காலேஜ் முடிஞ்சோனே அவங்களே கூட்டிட்டு வருவாங்க. அதெல்லாம் எனக்கு புதுசு புதுசா இருந்துச்சு. ஏதாவது சாப்பிடணும்னு விருப்பப்பட்டேன்னா உடனே கூட்டிட்டு போவாங்க. வா இதுக்காகவே நூடுல்ஸ் ஏதாவது சாப்பிடணும்னு சொன்னா, அதுக்காகவே கிளம்பி நாங்க திண்டுக்கலுக்கோ, நிலக்கோட்டைக்கோ கூட்டிட்டு போய் சாப்பிட வச்சு கூட்டிட்டு வருவாங்க. அ ஒரு ட்ரெஸ் வேணும்னா உடனே வாங்கி குடுப்பாங்க. எல்லாமே எனக்கு வித்தியாசமா இருந்துச்சு. ஆனா இவ்ளோ சீக்கிரமா அதனால என்னால மறக்க முடியல.
இறப்புக்கு அப்புறமா என்ன இறப்புக்கு அப்புறமா என்னென்ன விஷயம் நீங்க மாறுனதா நீங்களே நினைச்சீங்க? இந்தந்த விஷயம் நான் மாறிட்டேன் அப்படின்னு.
மாறிட்டேன்னா, மெயினா நான் தான் சொன்னேன், அங்க அவங்க இறந்த இடத்துல வந்து வேற ஆள திருப்ப வந்து எரிச்சுருவாங்களோ அப்படின்னு, அந்த மைண்ட் செட் எனக்கு அப்படியே மென்டலா பாதிச்சுட்டு அந்த பைத்தியம் மாரி இருந்தப்ப.
போய் அந்த சாம்பல்லாம் அள்ளி சாப்பிடுச்சுப்பா. சாப்பிட்டுருச்சு. அந்த நெ- எலும்பெல்லாம் எடுத்து எங்களுக்கும் தெரியாம சட்டைக்குள்ளே பேப்பர்லாம் மடிச்சு வச்சிருந்துச்சு. அப்படி யாரோ விருந்தாடி வந்த உள்ள எங்க அக்கா பேச்சு ஒரு புள்ள இருந்துச்சு. அந்த புள்ள கண்டு பயந்துருக்குது. அந்த புள்ள சொல்ல வந்து எங்களுக்கு தெரியும். அப்புறம் பெரிய மனுஷெல்லாம் சொல்லி இதை வைக்கக்கூடாதுப்பா வீட்டில் அப்படின்னு சொல்லி அணைப்பட்டியில் ஒண்டி போட்டு அப்புறம் தலையோட குளிச்சுட்டு அப்புறம் வந்து
அது எனக்கே தெ இப்ப நெனச்சா சத்தியமா சிரிப்பா தான் இருக்கு.
ஆ மருந்தை வேற சாப்பிட்டுருச்சுப்பா. நம்ம இருக்கக்கூடாதுன்ட்டு மருந்தை சாப்பிட்டுருச்சு. அப்புறம் அந்த ராத்திரி போய் ஒரு ஒரு ஒன்று செயின் இருந்துச்சு. அதை கொண்டு போய் இருபத்தி ஐயாயிரத்துக்கு அடகு வச்சுப்புட்டு ஊசி மூலியமாகவே வயிறு விடாம ஊசி மூலியமாகவே எட்டு நாள் ஆஸ்பத்திரியில் வச்சிருந்து காப்பாற்றி கொண்டு வந்தோம்.
உங்களோட செயின் அடகு வச்சுட்டு.
ஆமா.
ஆமாப்பா, எட்டு நாளும் பயங்க தம்பியோட பிறன்ட்டு ஏதோ பத்து பேர் வந்துக்கிட்டே இருப்பாங்க.
அ தான் இப்படி ரொம்ப உயிருக்கு பிரச்சனை ஆயிரும் அப்படின்னு சொல்லவுமே.
பொழைக்காது, ரத்தத்தோட ஜாயிண்ட் ஆயிடுச்சு, காப்பாற்ற முடியாதுட்டாங்க டாக்டரு. எவ்வளவு காசு வந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு பணம் கட்டின பிற்பாடுதே இப்போ நல்லா கவனிச்சு பார்த்தாங்க. ஒரு வாரம் ஆஸ்பத்திரியில் வச்சிருந்து குணமாக்கிட்டே வீட்டுக்கு கொண்டு வந்தோம்.
ஊர் உலகத்துல எல்லாம் பையனுக்கு புள்ளைய கட்டுனா வரதட்சணை வாங்கி நகை நட்டு வாங்கி கட்டிட்டு போற மாமியார பாத்துருக்கிறோம். தான் நகைய வச்சு அந்த புள்ளைய காப்பாத்தணும் அப்படின்னு பாக்குற மாமியார்லாம் ரொம்ப இப்போ அரிதா இருக்கு. உங்களுக்கு ஏன் அந்த அளவுக்கு அந்த அவங்கள ரொம்ப பிடிக்கும்?
அதேப்பா நம்ம மாதிரி தாய் தகப்பன்லா புள்ளப்பா, நம்மளும் கஷ்டப்பட்டதுனால தான் அனுபவம் இருக்க போய் நான் பிள்ளைய நம்ம மாதிரி தான் நான் அது கஷ்டப்பட்டு வந்திருக்குதுன்னு நான் வச்சுக்கிட்டேப்பா.